சுகாச்சாரியால் இவ்விதமாகவே ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறார். ஞானம் வராத பக்தன் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்ற சுய காரியத்தின் காரணமாகத்தான் பக்தி பண்ணுகிறான் என்றால், ஞான சித்தியினால் லோகத்தில் இருக்கும் போதே மாயா மோச்சனம், மாயையில் இருந்து விடுதலை பெற்று மோட்ச நிலையில் இருக்கும் ஞானிதான் ஒரு காரணமும் இல்லாமல் பக்திக்காகவே பக்தி பண்ணுகிறான் என்று ட்ரிபியூட் கொடுத்து சொல்லியிருக்கிறார். மீண்டும் அம்பிகையின் வாக்காக பேசுகிறார். இப்படி அவனுக்கு ஞானத்தில் இருந்தே ஒரு புது தினுசு பக்தியை கொடுக்கிறதும் நான்தான். அந்த நானே உனக்கு அதுக்காக காலம் வரப்போ பக்தியிலிருந்து ஞானத்தை கொடுத்துட்டு போறேன். ஏன் அழறே? என்கிட்டே அம்மான்னு வந்துட்டியோ இல்லையோ, உன்னை நான் பார்த்துக்கிறேன். நான் பண்ணி வச்ச பந்தத்திலிருந்து நானே மீட்டு விடுவேன். மீளனும் மீளனும்னு அழாதே. எல்லாம் என் காரியம், எல்லாத்திலேயும் நான் தான் இருக்கேன்னு மனசிலே நன்னா கெட்டியா வச்சுக்கோ. எல்லாம் நான் என்கிற போது எதிலிருந்தும் மீளவே வேண்டாம். ஞான வழின்னு விசாரம் ஆராய்ச்சி பண்ணிண்டு போறவா பலவாக பார்க்கிற துவைத பார்வை போனாத்தான் அதிலிருந்து வர அத்தனை உபத்திரமமும் போய் ஒன்னா அடங்கி இருக்கிற சாந்தி கிடைக்கும்னு. அப்படி போனா போகட்டும், உனக்கு அதுக்காக திராணி இல்லைன்னா அதுக்காக குறைபட்டுண்டு அழாதே, அவமானப்படாதே அப்பா. அன்பு வழியிலே வா, பலதையும் பாரு. ஆனா ஒரேடியாக பிரிச்சு பார்க்காம அத்தனைக்கும் அடிப்படை ஒரே நான் தான் என்கிற ஞாபகம் மறக்காம பாரு. என்கிட்டே அன்பு வச்சு அந்த அன்பு பார்வையினாலேயே சகலத்தையும் அணைச்சு பாரு. நானும் என் அன்பிலே ரொம்பவும் உசந்த அனுகிரகத்தை பண்ணி உன்னை ஞானத்துக்கு தூக்கி விடுகிறேன் என்று இப்படி அம்பாள் பக்தி வழியில் போனாலும் நிறைவான அனுபவத்தை கொடுத்து விடுவாள். அம்பாள் என்றால் பரமாத்மா, கடவுள் என்பது அவரவர்களுடைய இஷ்டமூர்த்தியும் தான். அப்படிப்பட்ட பரபிரம்ம சக்தி மாயையும் பண்ணுவாள், பக்தியிலே சகுணமாயும் அனுகிரகமும் பண்ணுவாள், ஞானத்திலே நிர்குணமாயும் மோட்சம் கொடுப்பாள். பக்தியினாலேயே கூட ஞானத்தில் சேர்க்கவும் சேர்ப்பாள். மொத்தத்தில் இப்போது என்ன தோன்றுகிறது என்றால், ஞான புஸ்தகம் எழுதினவர் எங்கேயாவது பக்தி ஸ்தோத்திரம் பண்ணுவாரா என்று கேட்கிறவர்கள் கேட்டாலும், எனக்கென்னவோ ஞான புஸ்தகம் எழுதினதினாலேயே அவர் பக்தி ஸ்தோத்திரமும் எழுதித்தான் இருக்க வேண்டும், அப்போதுதான் அவர் ஆச்சாரியாள் என்றே முடிவு கட்ட தோன்றுகிறது. அத்வைத சாட்சாத்காரம் பெற்ற அவர் அப்படி பெற்றும் கூட எப்போது ஜனங்களை தமக்கு வேறேயாக நினைத்து அல்லது அப்படி நினைத்த மாதிரி அவர்களை உத்தேசித்து ஞான புஸ்தகம் எழுதினாரோ அப்போதே அவர் துவைத பிரபஞ்சத்தை ஒப்புக்கொண்டு அதை சரிப்படுத்தி நல்லதாக்க வேண்டும் என்று நினைத்ததாகத்தான் அர்த்தம்.
ஆச்சாரிய ரூபமாக இந்த அவதாரம் ஏற்பட்டது என்பதற்கே அதுதானே அர்த்தம். இதிலே மாட்டிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு உபதேசிப்பவர் இதற்கு காரணமாக சக்தியை பக்தி பண்ணி ஸ்துதிக்கவும் சொல்லிக் கொடுக்கத்தானே வேண்டும். லோகத்திடம் அவருக்கு இருக்கிற அன்பால் தயையால் தானே அது திருந்த வேண்டும் என்று உபதேசம் பண்ணுகிறார். அப்போது இத்தனை அன்புக்கும் மூல காரணமான தயாமூல தத்துவம் என்கிறார்களே, அதை மட்டும் அன்போடு ஸ்தோத்திரம் பண்ணாமல் இருப்பாரா? ஞானிக்கு ஒன்றானாலும் ஒன்றும் ஆக வேண்டும் என்பது இல்லை என்றாலும் லோக உத்தாரணம் என்று அக்ஷதை போட்டுக்கொண்டு உபதேசம் பண்ணும்போது தன்னை மீறிய ஒரு சக்திதான் அப்படி பண்ணுவிக்கிறது என்று தெரியுமோ இல்லையோ? அப்போது அதற்கு முன் அடங்கி வினயமாக ஸ்தோத்திரம் பண்ணுவதில் முரணாக என்ன இருக்கிறது? ஞானி ஞான உபதேசம் பண்ணுகிறது கூட நம் பார்வையில்தான். அவனுக்கு கர்த்திருவ புக்தி தான் செய்கிறோம் என்ற உணர்வு இல்லை என்று சொன்னால் அப்போது இதே மாதிரி ஏன் அவன் கர்த்திருவமே இல்லாமல் பக்தி புஸ்தகமும் எழுதக்கூடாது என்ற நியாயமான கேள்வி வருகிறது. லோக கல்யாணமாக, அதாவது ஜனங்களை உத்தேசித்து ஈஸ்வரனே ஞானி மூலம் ஞான உபதேசம் பண்ணுகிறான் என்றால், இதே போல ஜனங்களுக்காக வேண்டியே அவன் மூலம் ஈஸ்வரன் பக்தி புஸ்தகமும் எழுத பண்ணலாம் தானே. ஒரு ஞானியை ஈஸ்வரன் தான் லோக கல்யாணத்துக்காக அவனுடைய பிராரப்த கர்மா தீர்கிற வரையில் காரியம் பண்ண வைக்கிறான் என்றால் லோக கல்யாணம் ஞான உபதேசத்தின் வழியாக மட்டுமா ஏற்படும்? முக்கால்வாசி பேர் ஞான மார்க்கம் என்றாலே பெரிய விஷயம், நம்மால் ஆகாது என்று ஒதுங்கித்தானே போவார்கள். அதனால் லோக கல்யாணம் பண்ணுவது என்றால் பக்தி பணியும் பண்ணத்தான் வேண்டும். ஸ்தோத்திர புஸ்தகம், க்ஷேத்ராடனம், யந்திர ஸ்தாபனம், பூஜை எல்லாம் ஜனங்களை உத்தேசித்து பண்ணத்தான் வேண்டும். ஞானிக்கு பிராரப்தமும் கிடையாது என்று இன்னொரு அபிப்பிராயம். அப்படி வைத்துக் கொண்டாலும் பின்னே ஏன் அவர் வெளிக்காரியம் பண்ணுகிறான் என்று கேட்டால், ஈஸ்வரன் தான் லோக சங்கிரகத்துக்காக உலகை நலமுறச் செய்ய அவனை பண்ண வைக்கிறான் என்றே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போது சொன்ன ஆர்குமெண்ட் படி இதிலே பக்தி காரியமும் தான் அடக்கம். இத்தனையும் சொன்னபின் முடிவாக ஞானியை பற்றி நாம் எதுவும் தீர்மானிப்பதற்கு இல்லை. ஞானி லட்சணம் என்று நாம் எதையோ சொன்னாலும் ஒரு ஞானி எப்படி இருப்பான் என்பது அவனுக்குத்தான் தெரியும், அல்லது அவனுக்கு கூட தெரியாது. ஆகையால் ஞானி கர்ம மார்க்கத்தை ஆதரிப்பானா, பக்தி மார்க்கத்தை விருத்தி பண்ணுவானா என்று கேட்பதற்கு எல்லாம் முடிவில் அர்த்தமே இல்லை. அவன் எதுவும் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். காரியத்திலேயும் அகாரியமாகவும், அகாரியத்திலேயே காரியமாகவும் இருக்கலாம். ஞானியின் லட்சணம் ஒரு லட்சணமுமே சொல்ல முடியாதவனாக இருப்பதுதான். ஆச்சாரியாலோ ஈஸ்வர அவதாரம். அதனாலே அவருக்கு பூர்வ கர்மா என்றே ஒன்று இல்லை. அவதாரங்கள் எல்லாம் லோக உத்தாரணத்துக்காகவே நடத்துகின்றன.
எப்போது லோகத்தை உத்தரிக்க வேண்டும் என்று ஈஸ்வரன் நினைத்து அவதாரம் எடுக்கின்றானோ அப்போதே அவன் தனக்கு வேறாகத்தான் லோகத்தை பார்க்கிறான் என்று ஆகிவிடுகிறது. வேறேயாக இருப்பவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டே கொண்டு வந்து தானாக பண்ணிக்கொள்வதற்காகத்தான் அவதரிக்கிறான். ஸ்வதர்மப்படியான கர்மா, பக்தி இதுகள் வழியாக கிராஜுவலாக படிப்படியாக முன்னேறிய பிறகுதான் ஞானத்திலே போய் அத்வைதமாக ஆக முடியும். அதனால் ஒரு அவதார புருஷன் இது எல்லாவற்றையுமே விருத்தி பண்ணத்தான் வேண்டும். எல்லா அவதாரங்களும் ஜனங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டு வைதிக கர்மாவையும் பக்தியையும் நன்றாக போஷித்துத்தான் இருக்கின்றன. அதனால் ஆச்சாரியால் க்ஷேத்ராடனம் பண்ணினதினாலோ, யந்திர பிரதிஷ்டை பண்ணினதினாலோ, ஆராதனா கிரமங்களை ஏற்படுத்தி தந்ததிலோ, ஸ்தோத்திர புஸ்தகங்கள் எழுதினதிலோ விருத்தமாக முரணாக எதுவுமே இல்லை. கவிதை பிறந்த கதை. ஆச்சாரியால் மனுஷ்ய அவதாரம் எடுத்து மனுஷர்கள் மாதிரியே க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக போய் அங்கங்கே தம்முடைய திவ்ய சக்தியால் தெய்வ சாநித்தியம் பலமாக ஸ்திரப்படுவதற்கு யந்திரஸ்தாபனம் முதலானவற்றை செய்து கொண்டே கைலாசத்துக்கு போய் சேர்ந்தார். பார்வதி பரமேஸ்வரர்களை தரிசனம் பண்ணினார். அவர்களுடைய அவதாரம்தான் இவர். ராமர் இன்னொரு அவதாரமான பரசுராமரை சந்தித்து சண்டையே போட்டார். கிருஷ்ணர் இன்னொரு அவதாரமான பலராமருடன் சகோதரராக சேர்ந்திருந்தார். இப்படி அவதாரத்திலே பல விசித்திரம். இங்கே அவதாரமான ஆச்சாரியால் மூலமான பார்வதி பரமேஸ்வரர்களை தரிசனம் பண்ணினார். அப்போது ஈஸ்வரன் அவரிடம் 5 ஸ்படிகலிங்கங்களையும் ஒரு சுவடிக்கட்டையும் கொடுத்தார். சுவடியை அம்பாள் கொடுத்ததாகவும் சொல்வது உண்டு. சுவடியில் என்ன இருந்தது என்றால் அம்பாளை பற்றிய 100 ஸ்லோகங்கள். அது பரமேஸ்வரனே தேவியை ஸ்தோத்தரித்து பண்ணினது என்றும் லலிதா சகஸ்ரநாமத்தை வசின்யாதி வாக்தேவதைகள் செய்த மாதிரி இந்த 100 ஸ்லோகத்தையும் வாக்தேவதைகளே செய்தன என்றும் 2 விதமாக சொல்வது உண்டு. சுவாமியே ஒரு பக்தனின் பாவத்தில் இருந்து கொண்டு அம்பாளை பாடியது என்று சொல்வதில்தான் ஜாஸ்தி மகிமை ஏற்படுகிறது. பஞ்சலிங்கங்கள் ஈஸ்வர ஸ்வரூபமானவை. ஸ்வரூபம் என்று சொன்னாலும் கைகால் தலை என்றில்லாததால் அருவுருவமானவை. சுவடியில் இருந்த ஸ்லோகங்களோ அம்பாள் ஸ்வரூபம். எப்படி என்றால் அம்பாளுக்கு இருக்கப்பட்ட பலவித ரூபங்களில் மந்திரமயமாகவும் அவளுக்கு ஒரு ரூபம் இருக்கிறது. அந்த 100 ஸ்லோகங்களில் தேவியை குறித்த மந்திர சாஸ்திர விஷயங்கள்தான் முக்கியமாக இருந்தன. ஆகையால் பஞ்சலிங்கம் எப்படி ஈஸ்வர ஸ்வரூபமோ அப்படி இந்த ஸ்தோத்திர சுவடி அம்பாள் ஸ்வரூபமாயிற்று. ஆனபடியால் லிங்கங்களை ஈஸ்வரனே கொடுத்த மாதிரி ஸ்தோத்திரத்தை அம்பாளே கொடுத்தாள் என்றால் பொருத்தமாக இருக்கிறது. கொடுத்தவர் வாங்கிக் கொண்டவர் கொடுக்கப்பட்ட வஸ்து எல்லாமே ஒன்றுதான். இதிலேயே அத்வைதம் துவைதம் இரண்டும் கலந்து விடுகின்றன.
இந்த பஞ்சலிங்கங்களில் ஒன்றுதான் ஸ்ரீ காஞ்சி காமகோடி மடத்து பூஜையில் இருக்கிற சந்திரமௌலீஸ்வரர். இதற்கு யோகலிங்கம் என்று பெயர். பாக்கி நாளில் முக்திலிங்கம் கேதார்நாத்திலும், வரலிங்கம் நேபாளத்தில் நீலகண்ட கஷேத்திரத்திலும், போகலிங்கம் சிருங்கேரியிலும், மோக்ஷலிங்கம் சிதம்பரத்திலும் ஆச்சாரியாலால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டன. அதெல்லாம் பிற்பாடு நடந்த கதை. பஞ்சலிங்கங்களையும் ஸ்தோத்திர சுவடியையும் பெற்றுக்கொண்ட ஆச்சாரியாள் லோகத்தில் ஈஸ்வரா ஆராதனத்தையும் அம்பாள் ஸ்மரணத்தையும் பிரகாசப்படுத்துவதற்காக கைலாசத்தில் இருந்து புறப்பட்டார். வெளிவாசல் காவலில் இருந்த நந்திகேஸ்வரர் ஆச்சாரியாள் கையிலிருந்த சுவடிக்கட்டை பார்த்தார். சுவாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுப்பது இல்லை என்று சொல்வது உண்டு அல்லவா? அந்த மாதிரி நந்திகேஸ்வரருக்கு மகா பெரிய சொத்தான மந்திர சாஸ்திர சுவடி கைலாசத்தை விட்டு போகிறதா என்று தாபம் ஏற்பட்டது. அவருக்கு அவ்வப்போது ரொம்ப வேகம் வந்துவிடும். அந்த மாதிரி இப்போதும் வந்தது. தாபம் கோபமாயிற்று. ஆச்சாரியாளை மறித்து அவர் கையிலிருந்த சுவடியை பிடித்து இழுத்தார். ஆச்சாரியாள் சமாளித்துக் கொண்டு வெளியிலே வந்துவிட்டார். ஆனால் நந்திகேஸ்வரர் உருவதிலேயே சுவடியில் பாதிக்கு மேலே அவர் கைக்கு போய்விட்டது. 100 ஸ்லோகத்தில் 59 அவரிடம் போய்விட்டது. அது சுவடியின் பின்பாகம். ஆச்சாரியாள் கையில் முதல் 41 ஸ்லோகம் மட்டும் மிஞ்சி நின்றது. உங்களுக்கெல்லாம் நந்திகேஸ்வரர் மேலே கோபம் கோபமாக வருகிறதோ என்னவோ. ஆனானப்பட்ட ஆச்சாரியாள் மேலே பாயவாவது? அம்பாளே பூலோகத்தில் பிரகாசமாகணும் என்று அவரிடம் கொடுத்த புஸ்தகத்திலே பாதிக்கு மேலே நமக்கு சேர முடியாதபடி அபேஸ் பண்ணுவதாவது என்று கோபம் வரலாம். ஆனால் எனக்கென்னவோ அந்த நந்தியம்பெருமானை ரொம்பவும் thank பண்ணணும் என்று இருக்கிறது. ஏனென்றால் சொச்சம் கதை கேளுங்கள். அம்மா அனுகிரகம் பண்ணி கொடுத்தாள். அதிலே பாதிக்கு மேலே கோட்டை விட்டு விட்டோமே. ஜனங்களை உத்தேசித்து ட்ரஸ்டியிடம் தர்ம சொத்தை கொடுக்கிற மாதிரி கொடுத்தாள். தவற விட்டு விட்டோமே என்று ஆச்சாரியால் ரொம்ப மனக்லேசம் அடைந்தார். சங்கரம் லோக சங்கரம் என்று அவர் உலக நலனையே சதாவும் பண்ணிக் கொண்டிருந்தவர். அதற்கே தம்முடைய ஜீவிதத்தில் ஒவ்வொரு க்ஷணத்தையும் செலவிட்டவர். கடைசியில் இப்படி லோகமாதா அள்ளி கொடுத்ததில் பாதிக்கு மேல் லோகத்துக்கு சேரவிடாமல் பறிகொடுத்து விட்டோமே என்று ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போது அம்பாள் ஆக்ஞை பண்ணினாள். தவறிப்போன 59 ஸ்லோகங்களையும் நீயே பூர்த்தி பண்ணிவிடு. அதுதான் என் சங்கல்பம், அதுதான் எனக்கு பிரீதி. இதற்காகவேதான் அதை தவறவிடும்படி பண்ணியது என்று அம்பாளுடைய உத்தரவாயிற்று. உடனே கடல் மடை திறந்தது போல ஆச்சாரியாள் அம்பாளை சிரசில் இருந்து பாதம் வரை அங்கம் அங்கமாக வர்ணித்து பாடி 100 ஸ்லோகமாக பூர்த்தி பண்ணிவிட்டார். முதல் 41 ஸ்லோகம் மந்திர சாஸ்திரம். அதை கொஞ்சம் பேர்தான் ரொம்பவும் கடுமையான நியமங்களோடு அனுசந்தானம் பண்ணி அனுபவிக்க முடியும். மந்திர யோகம், குண்டலினி யோகம் முதலியன அந்த பாகத்தில் வரும். இதில் கொஞ்சம் தப்பு வந்தாலும் விபரீதமாகும். தாயின் உபாசனையில் எப்படி பண்ணினால் என்ன என்று நினைப்பது சரியில்லை.
அவளுடைய லீலை பலவிதம். அதனால் சுலபமான சௌக்கியமான சாதனா மார்க்கம் போலவே கடுமையாக உக்கிரமாக உள்ள மார்க்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறாள். அததை அப்படி அப்படித்தான் அனுஷ்டானம் பண்ண வேண்டும். ஆலய தரிசனம், ஸ்தோத்திர பாராயணம், கீர்த்தனம் பாடுவது, பஜனை பண்ணுவது, கதை புராணம் கேட்பது என்று சுலபமான வழிகள் இருக்கிற போது அது போதாது என்று ஜபம், யோகம், ஸ்ரீசக்கர பூஜை என்பவற்றை எடுத்துக்கொண்டு, ஆனாலும் இதுகளை நியமம் இல்லாமல் பண்ணுவேன் என்றால் அம்பாள் அதை போக்கிரித்தனம் என்றுதான் நினைப்பாள். முடிந்த சில பேருக்குத்தான் இவை என்று விட்டுவிட வேண்டும். இப்படிப்பட்ட சில பேரிடம் மட்டுமின்றி ஆச்சாரியாலோ சமஸ்த ஜனங்களிடமும் பரம கருணை கொண்டவர், பாபியையும் பரமாத்மா ஆக்கியவர் என்று கன்னடத்தில் அவரை பற்றிய பாட்டில் வருகிறது. அதனால் அவர் அம்பிகையை மந்திர ஸ்வரூபமாக இல்லாமல் சுந்தர ஸ்வரூபமாக கேசாதி பாதம் கூந்தலில் இருந்து திருவடி வரை சகல ஜனங்களும் கல்பித்துப் பார்த்து சந்தோஷப்படும்படியாக ஒரே வர்ணனை மயமாக மீதி 59 ஸ்லோகங்களையும் பாடி அனுகிரகம் பண்ணிவிட்டார். அம்பாளுடைய சௌந்தரிய ஸ்வரூபமே அவருடைய கவிதா வாக்காக அவதாரம் பண்ணிவிட்டது.